சிறைச்சாலை என்ற அமைப்பு கர்த்தர் கொடுத்த இந்த 3000 வருடங்களுக்கு முன்பாக அடைக்கல பட்டணம் என்று கர்த்தர் சொன்னாரே, அந்த நியமத்தின்படியே இன்று இது அமைக்கப்படுகிறது. இந்த அடைக்கல பட்டணத்தில் குற்றம் செய்தவனும் அங்கு தங்கியிருப்பான். குற்றம் செய்யாமல், அதாவது மனதறிந்து குற்றம் செய்யாதவன் இங்கு தங்கியிருப்பான். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 19ஆம் அதிகாரம். அடைக்கல பட்டணம் என்றால் என்ன? இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் போன பின்பு அங்கு அவர்கள் குடியேறி வாழும் பொழுது உங்கள் தேசத்தை மொத்தமாக 3 பங்காக பிரித்து அதில் ஒவ்வொரு பங்கிலிருந்தும் போகும்படியாக 3 பட்டணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த 3 பட்டணங்களும் அடைக்கல பட்டணம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது மனதறிந்து எந்தவித பகையுமின்றி ஒரு மனிதன் குற்றம் செய்கிறான் என்று வைத்துக் கொண்டால், தற்செயலாக ஒரு குற்றம் நடந்தால் அப்படிப்பட்ட மனிதன் அடைக்கல பட்டணத்தில் ஓடி சென்று அங்கு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம். இப்படியாக சொல்லப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்றால், இந்த காலத்திலும் அன்று கர்த்தர் கொடுத்த இந்த அடைக்கல பட்டண முறைமைதான் இன்று தேசங்களில் ஜெயில் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு மனிதன் கொலை செய்து விட்டான் இன்னொரு மனிதனை என்றால், அந்த கொல்லப்பட்ட மனிதனின் குடும்பத்தார், இறந்தவனின் குடும்பத்தார் மிகவும் துக்கத்தோடு இருப்பார்கள், பழிவாங்கும் உணர்வோடு இருப்பார்கள். அப்பொழுது அவர்கள் வந்து இந்த கொன்றவனை கொன்றுவிடக் கூடாது என்பதற்காக, இன்னொரு உயிரும் போய்விடக் கூடாது என்பதற்காக, அந்த பழிவாங்குதல் தொடர்ச்சியாக நடந்துவிடக் கூடாது என்பதற்காக குற்றம் செய்தவனை பிடித்து சிறைச்சாலையில் வைப்பது அரசாங்கத்தின் வழக்கம். உலகமெங்கும் இது கடைபிடிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட பாதுகாப்புக்காக சிறைச்சாலைகள் அமைக்கப்படுகிறது. சிறைச்சாலை என்ற அமைப்பு கர்த்தர் கொடுத்த இந்த 3000 வருடங்களுக்கு முன்பாக அடைக்கல பட்டணம் என்று கர்த்தர் சொன்னாரே, அந்த நியமத்தின்படியே இன்று இது அமைக்கப்படுகிறது. இந்த அடைக்கல பட்டணத்தில் குற்றம் செய்தவனும் அங்கு தங்கியிருப்பான். குற்றம் செய்யாமல், அதாவது மனதறிந்து குற்றம் செய்யாதவன் இங்கு தங்கியிருப்பான். பெரும்பாலாக எல்லா தேசங்களிலும் பரிசுத்த வேதாகமத்தின் நியமங்களை வைத்து, சட்ட திட்டங்களை, கர்த்தர் தந்த சட்டத்தை வைத்துதான் இன்று தேசங்களுக்கு சட்டங்கள் எழுதப்படுகிறது. தேசங்கள் அரசு ஆளுகை நடத்தப்படும் முறைமைகளும், குறிப்பாக இந்த சிறைச்சாலை போன்ற காரியங்கள், அரசாங்க அமைப்பு முறைகள், ஜனநாயக நாடாக ஜனங்கள், அந்த ராஜாவானவன் தன் சொத்து சுகத்தை சேர்க்கக்கூடாது, ஜனங்களின் நன்மைக்காக வாழ வேண்டும் என்ற முறைமைதான் ஜனநாயக முறைமை என்று சொல்லப்படுகிறது. மோசே ஐயா மூலமாக இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்ட நியமங்களே இவைகள் என்பதை நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும், இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேதாகம பகுதிகளில் இதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு மனிதன் ஒரு மரத்தில் ஏறி மரத்தை வெட்டி கொண்டிருக்கிறான் தன்னுடைய கோடாரியால். அவன் வெட்டும் போது அவனை அறியாமல் அந்த கோடாரியின் காம்பு அவனுக்கே தெரியாமல் கழண்டு கீழே விழுந்து விடுகிறது. கழன்று விழுந்த அந்த கோடாரியினுடைய அந்த இரும்பு பகுதி கீழே நடந்து வந்து கொண்டிருந்த ஒரு மனிதனின் தலையில் பட்டு அவன் அங்கேயே விழுந்து இறந்து விடுகிறான். அடிபட்டதினால் இறந்து விடுகிறான். இப்படிப்பட்ட காரியத்திற்கு இந்த மேலே மரத்தை வெட்டி கொண்டிருந்தவன் அவனுக்கு தெரியாது, ஆனால் அவனால் தான் இந்த கொலை நடந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சம்பவம் நடந்த போது அந்த மனிதன் அவன் ஓடி போய் அடைக்கல பட்டணத்தில் சேர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அவன் வந்து இந்த தேசத்தில் அவன் இருக்கிற இடத்தில் ஆசாரியன் மரணம் அடையும் வரைக்கும் அடைக்கல பட்டணத்தில் இருக்க வேண்டும் என்று நமக்கு கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். இது அவனுடைய பாதுகாப்புக்காக என்றாலும் இந்த மனிதர்கள் கொல்லப்பட்ட இறந்தவனினுடைய உறவினர்கள் வந்து இந்த மனிதனை கொன்று போடாதபடிக்கு, மரத்தின் மேலிருந்த அந்த மனிதனை கொன்று போடாதபடிக்கு காப்பாற்றும்படியாக கர்த்தர் இதை செய்திருக்கிறார். ஏனென்றால் அவன் மனதறிந்து செய்யவில்லை. குற்றமற்ற இரத்தம் மீண்டும் சிந்தப்படக்கூடாது, அவன் குற்றம் இல்லாதவன் என்பதினால் இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு முறைமை அன்று அந்த காலத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய நீதி நியாயங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது. ஒருவன் அறிந்து செய்தானா அறியாமல் செய்தானா என்பதை எவ்வளவு அழகாக நியாயத்திற்கும்படி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவருடைய ஞானம் எப்படிப்பட்டது, அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, எல்லாவற்றையும் காட்டிலும் அவருடைய நீதி எப்படிப்பட்டது என்று விளங்குகிறது. மனதறிந்து ஒருவன் செய்யவில்லை என்றால் அவனுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்க கூடாது என்று கர்த்தர் எவ்வளவாய் நல்லவராய் இருக்கிறார். அவர் எவ்வளவு துல்லியமாக நீதி செலுத்துகிறார். இந்த உலகில் நாம் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். உலகெங்கும் ஒரு பரவலான பேச்சு இருக்கிறது. துன்மார்க்கர் செழித்திருக்கிறார்கள், நல்லவர்களுக்கு கஷ்டம் இருக்கிறது, கஷ்டப்படுகிறார்கள், தீயவர்கள் வாழுகிறார்கள் என்றெல்லாம் உலக வழக்கம் பேசுகிறது. உலகத்தில் பல இடங்களில் பேசுவது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் உண்மை அது இல்லை. கர்த்தர் நீதியாய் நியாயம் தீர்க்கிறார். சில நேரங்களில் பொறுமையோடு காத்திருப்பார். நல்லவர்களுக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்வதற்கும் சில நற்காரியங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காக சில தீமைகள் நடப்பதையும் அவர் பார்த்து கொண்டு பொறுமையாய் இருப்பார். அது நம்முடைய மனம் திரும்புதலுக்காகவும் நாம் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் சில கஷ்டங்களை கர்த்தர் அனுமதிக்கலாம். அதனால் நாம் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் நீதியின் தேவன், ஒருபோதும் அவர் நீதி தவற மாட்டார். நம்முடைய நீதிக்கு தக்க பலனை அவர் கண்டிப்பாக தருவார். அவர் இரண்டாம் வருகையில் வரும்போது வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரோடு கூட அவர் தரும் பலனும் அவரோடு கூட வருகிறது. அதனால் நீதியின் மார்க்கத்தை நாம் பின்பற்றுவோம். ஒவ்வொரு நாளும் இன்னும் அதிகமாய் அதிக அதிகமாய் நீதியை பின்பற்றுவோம். நீதிமானாய் மாறுவோம். நீதி கர்த்தருடையது. நீதிமான்களையே கர்த்தர் விரும்புகிறார். நீதியை ஏற்றுக்கொள்கிறவர்களை கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு சரியான பலனை கொடுக்க அவர் அறிந்திருக்கிறார். அவர் என்றும் நீதி தவற மாட்டார். நீதிமான்களை கைவிடவும் மாட்டார், துன்மார்க்கருக்கு கை கொடுக்கவும் மாட்டார். அவர் நல்ல தேவனாய் இருக்கிறார். நாம் நீதியை பின்பற்றுவோம். நீதி நம்மை பாதுகாக்கும். 3 அடைக்கல பட்டணங்களை ஏற்படுத்த வேண்டும் என்றும் கர்த்தர் சொன்னார் இஸ்ரவேலர்கள் நடுவில். அடைக்கல பட்டணத்தில் ஒரு குற்றம் செய்த மனிதன், ஆனால் அவன் அறியாமல் செய்தான், குற்றமற்றவன், அவன் போய் அடைக்கல பட்டணத்தில் பாதுகாப்ப இருந்து கொண்டான். ஆனால் ஒரு மனிதன் வேண்டும் என்றே ஒரு பகையின் நிமித்தம் தன் எதிராளியை கொன்று விடுகிறான். அவன் மனதறிந்து எதிரியை கொன்றுவிட்டு தன் ஒரு மனிதனை பகைத்து அவனை கொன்று போட்டுவிட்டு அவன் அடைக்கல பட்டணத்திற்கு ஓடி போய் விடுகிறான் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படி ஒருவன் செய்தால் அடைக்கல பட்டணத்தில் போய் தங்கியிருக்கிற அவனை பிடித்து கொண்டு வந்து இஸ்ரவேலர் நடுவே அவனை கொலை செய்ய வேண்டும், அவனுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் ஒருவன் குற்றம் செய்துவிட்டு அடைக்கல பட்டணத்திற்கு போய்விட்டால் அவனை விட்டுவிட முடியாது. அவனை போய் அழைத்து வந்து அவனை நியாயம் தீர்க்க வேண்டும், அவனுக்குரிய தண்டனையை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அடைக்கல பட்டணத்திற்கு போகிற எல்லோரும் விட்டுவிடக்கூடாது. குற்றமற்றதை செய்தால் மட்டுமே அங்கு இருக்க அவர்களுக்கு அனுமதி உண்டு. எல்லை குறியை மாற்றக்கூடாது. அதாவது நம்மளுடைய வீட்டின் எல்லை, நம்மளுடைய இடத்தின் எல்லை, நம்மளுடைய நிலங்களின் எல்லை, இவைகளெல்லாம் அதற்கு அளவு வைத்து கல்லை அவர்கள் சொருகி வைத்திருப்பார்கள். அந்த எல்லையை நாம் மாற்றக்கூடாது. எல்லைக்காக வைக்கப்பட்டிருக்கிற அடையாளத்தை எடுத்து போட்டு சிலர் ஏமாற்றுவார்கள். நிலத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக அந்த எல்லையை மாற்றி போடுவார்கள், தள்ளி போடுவார்கள். இப்படிப்பட்ட காரியம் செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எல்லை குறியை மாற்றக்கூடாது. இது கர்த்தருக்கு பிரியமில்லாத செயலாய் இருக்கிறது. இப்படி நாம் நீதியாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒரு மனிதன் பொய் சாட்சி சொல்லுகிறான் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒருவன் மேல் வேண்டுமென்றே குற்றம் சாட்டும் வழியாக ஒருவன் பொய் சாட்சி சொல்லுகிறான் என்றால் அந்த மனிதனுடைய சாட்சியை ஆசாரியனும் நியாயாதிபதியும் சேர்ந்து வந்து விசாரிக்க வேண்டும். அவர்கள் கவனமாய் அந்த பொய் சாட்சிக்காரனுடைய சாட்சியை கேட்க வேண்டும். கவனித்து ஆராய்ந்து அது உண்மையான சாட்சியா அல்லது பொய்யா என்று கண்டுபிடித்து அவன் பொய் சாட்சி சொல்லியிருக்கும் பட்சத்தில் அவனை பிடித்து அவன் எந்த தண்டனை அடுத்தவருக்கு வர வேண்டும் என்று பொய் சாட்சியை சொன்னானோ, எதற்காக எந்த தண்டனைக்காக அவன் பொய் சாட்சி சொன்னானோ அதே தண்டனையை இவனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அவன் பொய் சாட்சி என்பதை நிரூபித்து அவனுக்கு கொடுக்க வேண்டும். எந்த காரியத்தையும் 2-3 சாட்சிகளால் நாம் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு சாட்சியை வைத்து நியாயம் தீர்க்க கூடாது. 2-3 சாட்சிகள் தேவை. முக்கியமாக ஒருவன் பொய் சாட்சி சொல்லி ஏதாவது ஒரு பாதகத்தை ஒருவருக்கு செய்ய நினைத்தால் அதே தண்டனையை பொய் சாட்சி சொன்னவனுக்கு கொடுக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய நீதியா இருக்கிறது. எவ்வளவு அருமையான நீதி நியாயங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் நாம் கேட்டு ஆராய்ந்து வாழும்போது நம் வாழ்க்கையில் குழப்பங்களே இருக்காது. எது சரி எது தவறு என்பது மிக தெளிவானதாக இருக்கும். ஒரு தேசத்தை ஆளுவதாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தில் வாழ்வதாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய நீதி நியாயங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது பரிசுத்த வேதாகமத்தில். அதை படித்து வாழாமல் இருப்பது நம்மளுடைய அறியாமை, நம்முடைய பாவம் என்றே சொல்லலாம். கர்த்தரால் சபிக்கப்பட்டவர்களே கர்த்தருடைய வேதத்தை படிக்காமல் இருப்பார்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட எல்லோருக்கும் இந்த பரிசுத்த வேதாகமத்தை தியானிக்கிற பாக்கியம் கிடைக்கும். பரிசுத்த வேதாகமம் கிடைத்திருக்கிறது, அதை படிக்கும் பாக்கியமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். ஒரு மனிதன் பொய் சாட்சி சொல்லி அடுத்தவர் மேல் அடுத்த மனிதனுக்கு ஒரு தண்டனையை வர வைக்க வேண்டும் என்று நினைத்தால், இந்த பொய் சாட்சி என்னும் பாவத்தை செய்தால் அப்படிப்பட்டவனுக்கு நீ மனம் இறங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த ஆசாரியனாகட்டும் நியாயாதிபதியாகட்டும் அந்த பொய் சாட்சி சொன்னவனுக்கு மனதில் இரக்கம் காட்டக்கூடாது. அவனுடைய கண்ணுக்கு கண் பழி வாங்க வேண்டும், பல்லுக்கு பல் என்ற அந்த நீதியின்படி பழிக்கு பழி அவனுக்கு வாங்க வேண்டும். அவன் எந்த தீமையை மற்றவருக்கு வர வைக்க வேண்டும் என்று அவன் பொய் சாட்சி சொன்னானோ அதே தண்டனையை அவனுக்கு கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத மிகப்பெரிய பாவமான செயல், இதை விடக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பொய் சாட்சிக்காரனுக்கு மனம் இறங்கக்கூடாது, இரக்கம் காட்டக்கூடாது, அவனை தண்டிக்க வேண்டும் என்பதே தெய்வ சித்தமாய் இருக்கிறது. அவனுக்கு இறங்காதே, கொஞ்சமும் இரக்கம் காட்டாதே என்று சொல்லியிருக்கிறார். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் சூரியன். நாமும் இந்த பொய் சாட்சி என்ற பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. சிறு வயதிலிருந்தே வருகிற மிகப்பெரிய முக்கியமான முதல் முதலாக செய்கிற பாவம் என்று கூட சொல்லலாம் இந்த பொய் சாட்சி என்பது. சிறு பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கும் போது ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையை அடித்து விட்டால் இவன் அடித்தானா என்று கேட்டால் இல்லை என்று பொய் சொல்வார்கள். உடனே 2-3 வயது குழந்தைகள் கூட. இதுவே பொய் சாட்சியின் துவக்கமாயிருக்கிறது. ஆனால் மகா பெரிய பாவமாய் இருக்கிறது. இப்படி சிறு பிள்ளைகளில் இருந்தே நம் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பொய் சாட்சி சொல்லக்கூடாது என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் இரக்கம் கிடைக்காது என்று இந்த வேத பகுதியில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாமும் நியாயந்தீர்க்கப்படாதபடிக்கு இந்த பொய் சாட்சி என்ற பாவத்தை நாமும் செய்யாமலும் நம் குடும்பத்தில் யாரும் செய்யாமலும் சிறு குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு இப்பொழுதே இந்த பாவம் செய்யக்கூடாது என்பதை குறித்து போதித்து பொய் சாட்சியை எடுத்து போடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பலவிதமான பாவங்களும் சாபங்களும் வருவதற்கு இந்த பொய் சாட்சி காரணமாய் இருக்கிறது. பிறருடைய மனம் நோக்கும்படி, அவர்களுடைய வேதனைப்படுத்தும்படி செய்கிற காரியமாய் இது இருக்கிறது. அதனால் இந்த பொய் சாட்சி என்ற பாவத்திற்கு நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் பொய் சாட்சி சொல்லக்கூடாது. சிறு பிள்ளைகளுக்கும் இந்த நீதி நியாயங்களை, இந்த வேதாகம பகுதிகளை படித்து தியானித்து உபாகம புஸ்தகம் முழுவதும் வாசித்து அதை நாம் பிள்ளைகளுக்கு சொல்வதற்கு நாம் கடனாளிகளாய் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு நாமும் அதை பறித்து அறிந்து வாழ வேண்டும். நம் பிள்ளைகளுக்கும் போதிக்க வேண்டும். தினந்தோறும் போதிக்க வேண்டும். இந்த பழக்கம் நம்மை நல்வழிப்படுத்தும். கர்த்தருடைய பார்வையில் கிருபையையும் இரக்கத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறவர்களுக்கே கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்தால் கர்த்தருடைய கோபம் புறப்படும், அதனால் சாபம் வந்து சேரும். இதை நாம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் ஆதாம் ஏவாள் அவர்களின் சரித்திரத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். நம் முன்னோர்கள், நம் பெற்றோர்கள் அவர்கள் செய்த பாவங்களினாலும் சாபம் வந்தது என்பதை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தயவு செய்து நம் குடும்பத்தாருக்கும் நம் பிள்ளைகளுக்கும் நாம் போதித்து இந்த காரியங்களை குறித்து நாம் நடக்க வேண்டும், சொல்லித்தர வேண்டும், நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நீதி நியாயங்களின்படி வாழ்ந்து கர்த்தருடைய அன்பை பெற்று அவருடைய இரக்கத்தை பெற்று அவருடைய கிருபையை பெற்று நல்வாழ்வு வாழ்வோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.